நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்க என்று வாழ்த்தி சமாதானத்தை கூறி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்ததாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின் மணி போல காத்து உலகத்திலே வருகிற எல்லா நாச மோசங்களுக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்பிவித்து நமக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகபலன் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்டு நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்தித்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் என்றென்றைக்கும் செலுத்துவோமாக. ஹல்லேலூயா. நாம் நேற்று தினத்திலே பார்க்கும் பொழுது என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி பார்த்தோம். ஹல்லேலூயா. இன்றைய நாளிலும் நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். உமது ஆலயத்திலுள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். நன்றாக கவனிங்கள். தாவீது தேவனுடைய கிருபையை அனுபவித்தபடியினாலே அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நன்றாக கவனிங்கள். உம்முடைய கிருபை அது எவ்வளவு அருமையானது, அதனால்தான் மனுபுத்திரர் உமது செட்டை நிழலிலே அவர்கள் வந்தடைகிறார்கள். அவர் வந்தடைகிறது நிமித்தம் என்ன நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது உம்முடைய ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினாலே அவர்களை திருப்தி அடைவார்கள். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில் சம்பூர்ணம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, சுகம். அல்லேலூயா. கண்ணீர் மாறும், கவலை மாறும், வியாதி நீங்கும். தேவனுடைய ஆலயத்தினுடைய நன்மையை நீங்கள் ருசி பார்க்கிறவர்களாய் அதனால் ஆண்டவர் திருப்தி அடைவார்கள் என்று தாவீது இங்கு அழகாக விளக்கமாக சொல்லுகிறான். அங்கே பாருங்க, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஹல்லேலூயா. வாஞ்சியுள்ள ஆத்மாவை தான் கர்த்தர் திருப்தியாக்குகிறார். ஏதோ ஆலயத்துக்கு போவோம் வருவோம் என்று நினைத்தால் அவர்கள் ஒரு நன்மையும் அவர்கள் அடைய மாட்டார்கள். ஹல்லேலூயா. வாஞ்சையோடு தேட வேண்டும். இதை குறித்து அழகாய் தாவீது சொல்கிற வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது இந்த அறுபத்தி மூணாம் சங்கீதத்தில் ஒன்னிலிருந்து ஐந்து வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்கள். தேவனே, நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய தேவன். தேவன் முதலாவது அவர் தாவீது அவரை சொந்தப்படுத்திக் கொள்ளுகிறார். அதிகாலமே உம்மை தேடுகிறேன், நீங்கள் வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தில் என் ஆத்துமா உண்மையில் தாகமாக இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அல்லேலூயா. என் ஆத்துமாவிலே சோர்வு, என் உள்ளத்திலே சோர்வு.
இதை நீங்கும்படியாக உம்முடைய சமூகத்தை நான் நாடி தேடுகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, வாஞ்சையுள்ள ஆத்மாவை அவர் திருப்தியாக்குகிறவர். தேவனுடைய ஆலயத்துக்கு வருவோம் போர்வோம் என்று சொல்லுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. தேவனுடைய நன்மையை நாம் ருசி பார்க்கிறவர்களாய் காணப்பட காணப்பட வேண்டும். அந்த நன்மையினாலே திருப்தியாகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இங்கே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நம்முடைய உள்ளம் வாடி போய் இருக்கிற இடத்துல, நாம் இருதயம் நொந்து போய் இருக்கிற இடத்துல தேவனுடைய ஊற்று, ஜீவ ஊற்று நமக்குள்ளே பொங்கெடுத்து ஓடும். அவருடைய ஆவியினாலே நம்மை நிரப்புவார் அவர். ஹல்லேலூயா. ஜீவ நதி நம்முடைய உள்ளத்திலே பாய்ந்தோடும். அதனால் நாம் திருப்தியாகும். இங்கே சொல்லுகிறார், இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையும் உம்முடைய மகிமையும் கண்டேன். ஹல்லேலூயா. அவர் தேவனுடைய ஆலயத்தில் சகலமும் சம்பூர்ணமும் இருக்கிறது என்பதை இவன் விசுவாசித்து இவன் நம்பி தேவனிடத்தில் ஆறு அவன் வரும்பொழுது சகல விதத்தையும் அவன் காண்கிறான், அவன் கண்டடைகிறான், அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். அல்லேலூயா. நன்றாக கவனிங்கள். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். நினைத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை துதிக்கும். அல்லேலூயா. நன்றாக கவனிங்கள். தேவனை தேடுகிற இந்த தாவீதை போல ஒரு வாஞ்சையுள்ள ஆத்மாவாய் நீங்கள் இருந்தால் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். தேவனுடைய ஆலயத்தின் நன்மையினாலே நீங்கள் திருப்தி அடைவீர்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவன் சொல்கிற ஒரு காரியம், என் ஜீவனுள்ள நாளும் மட்டும் நான் உம்மை துதித்து உம்முடைய நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். ஹல்லேலூயா. தேவனுடைய நன்மையை பெற்றவர்கள் அநேகர், ஆனால் அவரை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள் சிலர். தேவனுடைய நன்மையை பெற்றவர்கள் அநேகர், ஆனால் அவரை உறுதியாக பற்றி கொண்டவர்கள் சிலர். தேவன் மா தேவனுடைய நன்மை மாத்திரம் வேணும், ஆனால் அவர் வேண்டாம் அப்படி சொல்லி அநேக ஜனங்கள் உண்டு. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் இதை பார்க்கிற உங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட காரியம் இருந்தால் நீங்கள் இப்போதே அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து வெளியே வாருங்க. ஏனென்றால் அனுதினமும் கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் இருக்கிறது. அந்த கிருபையை நீங்கள் இழந்து போகாதிருங்கள். தேவனுடைய ஆலயத்தில் போய் அவருடைய நன்மையை நீங்கள் ருசி பாருங்கள். அவர் உங்களுடைய ஆத்மாவை திருப்தியாக்கி நடத்துவார்.
உங்களை கைவிடவே மாட்டார். அவர் நல்லவர், அவர் நன்மைகளை செய்வார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. ஹல்லேலூயா. தாவீதைப் போல கர்த்தரை தேடுகிறது மாத்திரமல்ல, அவருடைய ஆலயத்தை நீங்கள் வாஞ்சிக்கிறவர்களாய், அவருடைய ஆலயத்தினுடைய நன்மையை ருசி பார்க்கிறவர்களாய், அதனாலே திருப்தி அடைகிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் உண்மையாகவே இந்த காலை வேளையில் உங்களை அவர் ஆஸ்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய ஆலயத்தின் நன்மையினால் நீங்கள் திருப்தி ஆவீர்கள். அது மாத்திரமல்ல, அவருக்காக ஜீவனுள்ள நாளெல்லாம் சாட்சியாயிருங்கள். அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அலங்கார வாசலாலே பிரவேசித்து வந்து நிற்கிறோம். தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். அலங்கார வாசலாலே பிரவேசித்து வந்து நிற்கிறோம். தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆலயம் செல்லுவதே மன மகிழ்ச்சியை தந்திடுதே. ஆலயம் செல்லுவதே மன மகிழ்ச்சியை தந்திடுதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. தேவ சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. ஆராதிக்க வந்தோ, அன்பு கூற வந்தோ, ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. அலங்கார வாசலாலே பிரவேசித்து வந்து நிற்கிறோம். தேவ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். அலங்கார வாசலாலே பிரவேசித்து வந்து நிற்கிறோம். தேவ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். தேவரே, இந்த கால வேளையில உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது என்று ஆண்டவரே தாவீது சொன்னது போல இந்த காலை வேளையில உம்முடைய கிருபையின் நிமித்தம் உம்முடைய ஆலயத்தில் வந்து ஆண்டவரே உம்முடைய நன்மையினாலே திருப்தி அடைய, சம்பூர்ணத்தினாலே, சகலவித சம்பூர்ணத்தினாலே நாங்கள் திருப்தி அடைய ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எங்களுக்கு வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் கர்த்தர் திருப்தி ஆக்குகிறவர் ஆண்டவரே. தாவீது உம்மை தேடினது போல, அதிகாலையிலே தேடினது போல, உம்முடைய ஆலயத்திலே வந்து உம்முடைய நன்மையை ருசி பார்த்தது போல நாங்களும் அந்த நன்மையை ருசி பார்க்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யுங்க. அது மாத்திரமல்ல, ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே உம்மை துதித்து உம்முடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் கிருபை செய்யுங்க. உம்முடைய நன்மையை பெற்று பின்வாங்கி போகாதபடிக்கு இன்னும் உறுதியாக பற்றி கொண்டு தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இதை பார்க்கிறவர்களுக்குள்ளும் கேட்கிறவர்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் பெருகத்தக்கதாய் ஆண்டவரே அவர்களை சாட்சியாக நிலைநிற்க செய்யத்தக்கதாய் ஆண்டவரே அவர்களை திருப்தியாக்குங்கப்பா. உம்முடைய ஆலயத்தின் நன்மையினாலே அவர்களை திருப்தியாக்குங்க. தேவ சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இருதயங்களை ஆளுகை செய்யட்டும். சகலவித நன்மை சம்பூரணம் அவர்களுக்கு உண்டாவதாக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் எங்க நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.